தேவையான மீன் எடுத்துக்கொண்டு மற்ற மீனை
இங்கே பாருங்க, இப்படி மீன் துடிக்குதுன்னு பாருங்க. உயிரோடையே பிடிச்சி அப்படியே ஒன்று. இங்கே பழைய காலத்து வீடு. அப்படியே நாங்கள் போவோம். இங்காலையும் பார்த்தீங்கன்னா மாடி வீடு. இப்போ இந்த மீனை பிடிச்சி அந்த கடலுக்கு எறிய போகிறார். அந்த சின்ன சின்ன மீன் வெள்ளம் பட்டதை மற்றதெல்லாம் அந்த இங்கே பாருங்க, மழை பெய்யுது பாருங்க. அந்த மீனவர் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார்.
இருக்கு. ஒழுங்கான ஒழுங்கான பராமரிப்பு இல்லாமல் மூடப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு கூட முந்நூறு மத்தியாலம் வேலை வந்தது. இப்போ அந்த முந்நூறு மத்தியால வேலை கூட செய்யலா போன காரணம் தூரம் போயிடுது.
வணக்கம், நான் உங்கள் இது. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னா தொண்டமனார் என்ற ஊரை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். முக்கியமான இடங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சரியான மழை பெய்து இருந்தது. இன்றைய பார்த்தீங்கன்னா மழை இல்லை. சரி, நாங்கள் வாங்கோ வீடியோக்குள்ளே போகல. சரியான வெயிலாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா நாங்கள் தொண்டைமனார் என்ற ஊருக்கு தான் நாங்கள் போகிறோம். இப்போ பலாலியால் வந்து தான் நாங்கள் அப்படியே தொண்டைமனாருக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அழகான மாடி வீடு ஒன்று இருக்குது. நாங்கள் நேராக போவோம். இதுலேயும் ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. நிலையாக தான் இருக்குது, சீரற்ற நிலை காரணம். இங்கே பாருங்க, அந்த அண்ணாக்கள் வந்து இந்த ஆற்றுல வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இப்போ நான் தொண்டமனாறு இது பாலத்துக்கு பின்பக்கமாக தான் இந்த அண்ணாக்கள் வந்து மீன் பிடிக்கணும். பாருங்க அந்த ஆ
பிடிக்க வந்தீங்கன்னா சூப்பர்களா.
பிடிச்சிட்டா பாருங்க, எவ்வளோ மீன் வருதுன்னு பாருங்க.
வீடியோ கேட்ட வழி தான் தெரியும். எடுக்கிறதுக்கு பல நாடகம்.
இந்த அளவு பிடிச்சு
பிறகு தவைதான்.
ஆ, அந்த மழை சீசனில் அப்படி.
மழை காலம் சீசனை பிடிக்கும்.
ஆ, மழை கால சீசனில் பிடிக்கலாம்.
தண்ணி என்ன வேறு வேறு பிடிக்கலாம்.
என்னென்ன மீன் இருக்குது இதில்?
ஜப்பான் மீன் வரும், பெரியாடல் மீன் வரும், மீன் வரும்.
பெரிய ஓ, இது என்ன மீன்?
Japan Japan made in Japan.
இது Japan திரளி இருக்கு.
என்ன ஜப்பான் திரளி இங்கே இருக்குது.
எந்த நாட்டுக்கு போகுது? ரோட்டுக்கு தண்ணி வரையில தானே.
தேவையான மீன் எடுத்துக்கொண்டு மற்ற மீனை
இங்கே பாருங்க எப்படி மீன் துடிக்குதுன்னு பாருங்க. உயிரோடையே பிடிச்சி அப்படியே ஒன்று.
இதுக்குள்ள கொஞ்சம் நாள் இறால் வளர்த்து
இப்போ இந்த மீனை பிடிச்சி அந்த கடலுக்கு எறிய போகிறார். அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் பட்டதை மற்றதெல்லாம் அந்த ஜப்பான் மீன் என்ன விலை போகுது?
ஆ, இது ஜப்பான் வந்து சீசனுக்கு இல்லை, எல்லா நாளுமே ஜப்பான் எடுப்பாங்க.
கிலோ கணக்கு கொடுக்குறீங்களா இல்லை? அப்போ
எல்லாம் ஏற்றுமதி சாமான் இதெல்லாம்.
ஆ, என்ன விலை போகுது இப்போ?
இது ஏபிசி இந்த தரம் பொறுத்து தான் கொடுக்குறாங்க. முதலாம் தரம், ரெண்டாம் தரம்.
இது என்ன தரம்?
இதோ இப்போ சைஸ் இருக்குது.
இது என்ன தரம்?
ஒவ்வொரு அவங்களோட சைஸை பொறுத்து ரேட்டு போகும்.
ஆ,
இப்போ நானூறுரூவா போகும் ஏ தரம் வேண்டாம்.
ஏத்தனை மட்டும் நானூறுரூவா.
ஓ,
அப்போ இப்படியான மீன்கள்?
இதெல்லாம் மூன்றாம் தரம் மீன் இங்கே இருக்குது.
ஆ
இங்கே இதெல்லாம் ஏத்தரம், ரெண்டாம் தரம் போகும். கிடக்கு ஏத்தரம், இதெல்லாம் ஏத்தரம்.
ஆ, பெரிய பெரிய மீன்கள்.
ஓ, இந்த இருக்கு.
ஓ, இதெல்லாம் நானூறுரூவா போகும் கிலோ.
ஓ, கிலோ. இது இப்போ ஜப்பான் வீசுறது.
ஆ,
இன்னும் கொஞ்சம் தண்ணிகள் கூடி வர விடிய விடிய
விடியல மக்கள் கூடுவினோமா அந்த இடத்துல?
இப்போ என்ன மாதிரி தொழிலாளிகள் நிறையா பேர் வருவினம் வந்து வீசுவோம்.
ஓ, இல்லை இல்லை, வாங்குறதுக்கு சனம்
ஓ, சனம் போய் வர சனமா
ஆ, போய் வேறு சனம் வாங்க என்ன? சரி சரி.
நல்ல மீன் தான் இது. இது பத்து புள்ள பேத்தாக்களுக்கெல்லாம்.
ம், ஐயோ மழை வர போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வரைக்கும் வந்து நல்ல வெயில் எரிச்சு கொண்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வானங்களை பாருங்க எப்படி கருத்து போயிருக்குது. இப்போ மழை வர போகுது.
நீங்கள் வாங்குறீங்க. ஜப்பான்
நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும், தூண்டில போட்டு கொண்டு வலை வீசி கொண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துடுது. இப்போ நாங்கள் நிற்கிற பக்கம் வந்து செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு பின்பக்கமாக தான் நிற்கிறோம். பாருங்க எப்படி காட்சி அளிக்குதுண்டு பாருங்க.
சரி வாரம் ஐயா.
ஆமாம், இங்கே பாருங்க மழை பெய்யுது. பாருங்க அந்த மீனவர் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். இப்போ நாம் வந்து செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க கடல் மட்டம் எப்படி ஆ ஆத்துண்ட மட்டத்தை பாருங்க இங்கே வந்திருக்கண்டு. செல்ல சன்னதி ஆலயத்துக்கு முன்பாக நிற்கணும். இந்த ஆலயத்தை பாருங்க. இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு பக் ஒரு நிறைய பக்தர்கள் வந்து முருகனை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். நாங்கள் இப்போ வந்து தொண்டமனாறு பகுதியில் தான் நிற்கிறோம். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா தெரியும், மழை பெய்து இங்கே வெள்ளமெல்லாம் மூடிக்கொண்டிருக்குது. இப்படியே நாங்கள் போய் பார்ப்போம். இப்படி அம்மா மேவி தான் நிற்கிது ரோட்டு, வீடு ஃபுல்லாகவே வெள்ளம் நிற்கிது. நல்லா சறுக்க பார்த்துட்டு சறுக்கு இருக்கும். வேறுங்க இது வேறுங்க, மக்களோட பா வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது. வீடு முழுக்க எல்லாம் வெள்ளம் நிற்கிது இங்காலையும். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து தொண்டமனாறு அக்கரைப்பற்று கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படி இங்கே வேறுங்க இந்த கடல் தண்ணி அலை அடிச்சு அடிச்சு இந்த ஆற்றுக்கு போகுது வேறுங்க எப்படி கண்டு. இந்த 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 போகுது, இந்த போகுது வேறுங்க, இந்த எப்படி போகுதுண்டு வேறுங்க. ஆள் ஐயா வணக்கம், உங்களோட பேர்?
ராஜநாயகம் குண்ண.
ஆ, இது எந்த இடம் ஐயா?
இது தொண்டமனாறு.
தொண்டமனாறு
தொண்டமனாறு சின்ன கிழக்கரை.
சின்ன கடற்கரை, அந்த அக்கரைப்பேட்டைன்னு சொல்லுவீங்க அதான்.
ஓ அக்கறை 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 பெரிய இல்லை, அக்கறை சின்ன கிழக்கரை.
ஆ, இது சின்ன கடற்கரை, அது அங்கே தான் அக்கரைப்பேட்டை.
ஆ, அக்கறை பெரிய.
ஆ, right right. இப்போ இந்த தண்ணி எல்லாம் இந்த ஆற்றுக்கு போகுது.
ஓ,
இது எந்த இடம்னு சொல்கிறவ? இது என்ன, இது எந்த இடம் உண்மையா?
இது சின்ன கிழக்கரை மூத்து வேற மூத்து வேற.
இல்லை இல்லை இல்லை, மோ சின்ன கடற்கரை முகத்து வேற. ஆ ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அலைகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் மீன் பிடிக்கிறீங்களா?
இப்போ இப்போ போகிறோம் கூடாது. இது ஒன்று வா எங்கேயும் போவோம். என்ன போவோம்? என்ன போவோம்? காற்று கடல், காற்று கடலில் போகிறோம். இல்லை பயங்கரம்.
பயங்கரமாக இருக்குது. அப்போ நீங்களும் போடுறீங்களா கடல்?
ஓ, இப்போ நாங்கள் போகிற கூட இல்லை. பீச்சுக்கு பீச்சோட காற்றுக்கு வந்தால் தான் ஓடிடுவோம் வந்து.
அப்போ நீங்கள் இப்போ போகிறீங்களா?
ஓ ஓ, என்ன காலை காலையில் இல்லை.
ஆனால் கரையில் கரையில் வந்து தான் இப்போ மீன் பிடிக்கிறீங்க. அப்படியா?
ஓ.
இந்த பெரிய பெரிய கடற்கரையில எல்லா எல்லா துறைகளுக்குமே ஒரு வா வானண்டு இருக்கு தெரியும். அந்த வானுகள் வந்து எங்க வான் வந்து இப்போ மூடப்பட்டிருக்கு. ஒழுங்கான ஒழுங்கான பராமரிப்பு இல்லாமல் மூடப்பட்டிருக்கு. இதுக்கு கூட முந்நூறு மத்தியாலம் வேலை வந்தது. இப்போ அந்த முந்நூறு மத்தியால வேலை கூட செய்யலா போன காரணம் தூரம் கூடிடுது, ஆழமும் கூடிடுது. இப்போ அது செய்தால் தான் பல இந்த கப்ப போட்டுகள் வந்து வெளியில போயிடும். சரி, அது செய்ய இல்லாமல் இப்போ இந்த அலைகள் பாருங்க, இங்கே இங்கே கூட அடிக்குது. மற்ற துறைகளில் வந்து வெளியிலேயே அடித்து கீழே கரைய வரைக்கும் மெதுவாக வரும். சுரலாம். மற்றது வேற என்ன, இரவு போனால் பகல் விடிய வர்றார்கள் தான் தொழில்.
இது அந்த அரிச்சல் முனையோ இது ஒரு முனையோன்னு சொல்லிடுறேன்ல.
இது வந்து இந்த ஆத்துவாய் தான். ஆத்துவாய் வந்து இப்போ மாறி நேரத்தில் அடைக்கும் மூடும். மற்ற அதோட வந்து இந்த எரிகேஷன் போட்டது. சரி, எரிகேஷன் போட்டதால வந்து எங்கட தொழில் கூட முழுக்கவே பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ
ஏன்னா இறால் வீசுறாங்க, இறால் வீசுறாங்க. இந்த இறால் வீச்சு ஃபுல்லாகவே கட்டாயுது. அது வந்து நன் நன்னீர் திட்டம் மட்டும் சொல்லி கொண்டு வந்து அதால் எங்களுக்கு எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. உண்மையை சொன்னா இறால் வீச்சும் இல்லை. இந்த இதில் வந்து கனவேர் வீசுவாங்க. இப்போ இவங்க சும்மா நின்று வீசுறாங்க. வீ மீன் பா வீசக்கூடிய மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் அங்கே ரெண்டு நீரும் ஓடும்.
ஆ அது தண்ணி
கடல் நீர் உள்ளே போடும், நல் நீர் வந்து வெளியில வரும்.
வெளியால் வரும்
வந்தால் தான் மீன் வந்து மாறும்.
மீன் மாற
சரியா? நீ மீன் வந்து எப்போவுமே வந்து நீருக்கு எதிர்த்து தான் போகும் சொல்கிறாங்கிட்ட. அப்போ வெளி வெளி மீனும் உள்ள வர உள் மீனும் வெளியில போய்க்கல வந்து எங்களுக்கு மீன் பாடு இருக்கும். கதவு பூட்டி இருக்கிறபடியே என்ன செய்யும், ஒரு பக்கம் நீர் வந்து பூட்டப்பட்டுடும்.
திறந்து வரும்.
அப்போ இங்கத்தே தண்ணி உள்ளே போனால் சரி ஒழிய வெட்டுப்படி வராது.
சொல்லலாம். இங்க அப்படி
ஆ ரைட்டு. அது போகிற தண்ணியெல்லாம் திரும்பி அவங்க வராது.
போற தண்ணி இப்படி போயிட்டு பேருந்து இங்க வெள்ளம் என்ன சொல்லுவாங்க, வெள்ளம் பத்தண்டு ரெண்டு ரெண்டு வகை இருக்கு.
ஆ
சரி, இங்க வெள்ளத்துக்கு இங்க வரும், உள்ள வரும் தண்ணி மேலே ஏறும், பத்துக்கு அப்படியே திரும்பி போகும்.
ஆ
அந்த தண்ணி தான் திரும்பி போகும். அப்போ என்ன செய்யும், தண்ணி மாறி போய் வரையங்களை தான் அந்த மீன்கள் வந்து போய் போகும்.
தண்ணி மாறி வரைக்கும். சரி. கடற்கரையில் இப்போ பீச்சு வலை வீசினா தானே என்னென்ன மீன்கள் கிடைக்கும்?
ஓ இங்க வந்து பழுகு பெருந்த பழுகுல ரெண்டு மூணு வகை இருக்கு.
ஓ
பழுகுலேயே வந்து பெருந்தலை இருக்கு, வெறுகா இருக்கு, மற்றது இந்த மணலேன்னு சொல்றது, அப்படியே ஒவ்வொரு வகை. அது பெரிய சின்ன சின்ன இனத்தை தான் அந்த வகைப்படுத்தி சொல்றாங்க. அதுகள் பிடிபடும். மற்ற அதை விட முறா பிடிபடும். அதை விட இப்போ கடலோட கடலோடையும் ஆத்தோடையும் தொடர்புடைய அந்த ஜப்பான் வரும், ஜப்பான் வரும்.
ஜப்பான் மீன்.
மற்றது சீலா, இந்த சின்ன சின்ன ஊழி சீலான்னு சொல்லுவாங்க, அது பிடிபடும். ஏன்னா கடல் தண்ணியும் அந்த வர்றபடியா ஊழி சீலா. மற்றது இன்னும் சில அந்த என்ன சொல்லணும், என்ன மீன் சொல்றது, எல்லையே நிற்காது அந்த மீன்.
ஆ
கணக்க மீன் வகை இப்போ கடல்ல இருக்கிற மீன் வகை ஃபுல்லாக இந்த ஆத்தோட வரும்.
பெரிய மீன் கிடைக்குமா இல்லை சின்ன மீனோட?
பெரிய மீனும் வந்துடுறாங்க. சுறா கூட இந்த இந்த அருகு வழியே வரும். இந்த தீவு ஓ சுறா, பெரிய சுறா, இருபத்தஞ்சி முப்பது கிலோ சைஸ் வரல சுறா எல்லாம் வரும்.
சுறாவா? ஆ
இங்கே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால எல்லாம் வந்து இந்த டொல்ஃபின் வந்து இந்த இந்த கட்டுக்கு வெளியால குளிச்சுட்டு போகும்.
டோல்ஃபினா?
இந்த சமயத்துல நாங்கள் இந்த வலை படுக்கிற சமயத்துல போட்டில் வெளியில போவோமா அப்படின்னு சொன்னா டொல்ஃபின் எல்லாம் வந்து கூட்டம் கூட்டமா குளிச்சுட்டு போவோம்.
ஆ
ஆனா இப்போ அதெல்லாம் காட்டுறது கஷ்டமா இருக்கு.
ஆனால் இப்போ மன்னார்ல எல்லாம் இப்போ வருது தானே?
மன்னார்ல அதான் சொன்னேன், இப்போ சுனாமிக்கு முன்னுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அது என்னது? ஓ அது என்ன அப்போ சுனாமி எச்சரிக்கையா?
அப்போ அது வந்து என்ன சொல்றா, ஒரு மீன் வளமையாவே உங்களுக்கு தெரியணும் ஒரு விஷயம் வந்து கடல்ல வாழ்ற உயிரினம் வந்து கரைய வருதுன்னு சொன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதுதான் உண்மை.
ம்
கடல்ல அது கடல்ல வாழ முடியாதுன்னு இல்லை, அது வ- வரும்போது இந்த அதுக்கு ஏதோ ஒரு தாக்கம் இருக்கு அந்த மீனுக்கு, அது அதான் உண்மை.
ஆ அறிவுரை.
அரையுரியா அது அப்படி அப்படியே வச்சுக்கொள்ளலாம்.
ம் இங்கே பழைய காலத்து வீடு. அப்படியே நாங்கள் போவோம். இங்காலையும் பார்த்தீங்கன்னா மே மாடி வீடு உடைஞ்ச நிலைமையில இருக்குது. என்னென்னா நான் வந்த டைம் போல் ஏற்கனவே இருண்டு போச்சு. கூட வந்து இங்கே பாழடைஞ்ச வீடுகள்லாம் அதிகமாக இருக்குது இந்த ஊரில். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மேல்மாடி வீடு ஒன்று இருக்குது.
இதுதாங்க, இதுலேயும் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குதான். பழங்காலத்து வீடுகள். இப்போ நாங்கள் வந்து தொண்டமனாறு பாதைக்கு வீதிக்கு வந்துட்டோம். இப்படியே நாங்கள் நேராக போனால் தொண்டமனாறு செல்வச்சன்னதிக்கு கோயிலுக்கு போகலாம். நாங்கள் இப்படியே திரும்ப போகிறோம். அந்த பாலத்தடிக்கிட்டே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷூட்டிங் ஒன்று நடக்குது. பார்த்தீங்கன்னாண்டால் இருண்டு போச்சுது. என்னடா இது வந்து அக்கரைப்பற்று கடற்கரை. சரியான அலை, அலை அலை கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது பாருங்க.